ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு என்று ஒரு தனித்துவம் நிச்சயம் இருக்க வேண்டும் தங்கமே. நீ யாரை முழுமையாக நம்புகின்றாயோ அவர்கள் உன்னை ஏமாற்றும் தருணம் கூட வரலாம். அந்த நொடிகளில் மனம் உடைந்து நீ கதறி அழுகின்றாய். நீ உயிராக நினைக்கின்ற உன் துணையை பிரிய வேண்டும் என்று ஒரு வயதான பெண்தான் உனக்கு செய்வினை செய்து விட்டாள் தங்கமே. அது யார் என்று தானே கேட்கின்றாய். நீ யாரோடு நெருங்கி பழகுகின்றாயோ அவரே தான் உனக்கு செய்வினை செய்து விடுகிறாள். அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ உயிராக நினைக்கின்ற உன் துணையை உன்னிடமிருந்து பிரித்து விட வேண்டும் என்று அவர் திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றார். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகியே செல் தங்கமே. அந்த பெண் உன் உயிரான துணைக்கு அம்மாவாக கூட இருக்கலாம். நீங்கள் வாழக்கூடாது என்று அவர்கள் கூட நினைக்கலாம். அவரை விட்டு நீ பிரிய வேண்டும் என்று அவர் நினைக்கிறாள். ஆனால் நிச்சயமாக அவ்வாறு நடக்க உன் அப்பா நான் விடமாட்டேன். அவளுக்கு ஏற்ற தண்டனையை நான் கொடுத்து விடுவேன் தங்கமே. ஆனால் நான் உன்னிடம் கூறு வருவது அவர்களிடமிருந்து சற்று நீ விலகி இருக்க வேண்டும் என்று தான். உன் துணையிடம் மட்டும் நீ அன்பாக நடந்து கொள். அவருடைய அனுமதி மட்டுமே உனக்கு தேவை. அவருடைய பாசம் உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டால் இந்த உலகத்தில் நீ எதை வேண்டுமானாலும் ஜெயிக்கலாம். ஒரு நல்ல துணை ஒரு பெண்ணுக்கு அமைந்து விட்டாலே போதும் தங்கமே. அவை இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் வென்று விடுவாள். அப்பேற்பட்டதான் உன்னுடைய துணை. சில சூழ்நிலை காலம் அனைவருக்கும் மாறும்தான். அதனால் இந்த காலத்தில் நீ அவருக்கு உறுதுணையாகத்தான் இருக்க வேண்டும். அவர்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களுக்கு தக்க தண்டனையை நான் கொடுக்கின்றேன். நீ உன் துணையிடம் மட்டும் சந்தோஷமாக இரு. அதுவே இந்த அப்பாவிற்கு போதும். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.